அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சாப்பாடை பார்த்தா வயிறு நிறையுமா, இல்லை சாப்பிட்டா வயிறு நிறையுமா? அதே மாதிரி தான் அல்லாஹ் தந்த கஷ்டங்களை அவனே நீக்குவான் அப்படிங்கிற எண்ணத்தில் நாம் இருக்கவே கூடாது. இப்போ ஆதம் நபியை எடுத்துக்கிடுவோம். அவங்க இந்த பூமிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களும் துவா செஞ்சுருக்காங்க. அதனால் அல்லாஹ் தாலா அவங்களுடைய பாவங்களை மன்னிச்சிருக்கான். அதேமாரி யூனுஸ் நபி, இந்த மாதிரி எல்லா நபிமார்களுமே வந்து ஏதாவது ஒரு பிழை செஞ்சால் அதன் காரணமாக இறைவன் இடத்துல பாவ மன்னிப்பு தேடியிருக்காங்க அப்படிங்கிறது நாம் வரலாறுகளை படித்து பார்த்தா தெரியும். அதே மாதிரி தான் நாமளும் நம்மளுக்கு இன்னல்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம துவா செய்யணும். இன்னல்கள் வந்ததுக்கப்புறமும் நாம் துவா செய்யணும். ஏன்னா இறைவன் தான் நமக்கு உதவி செய்யக்கூடியவன். இறைவன் கொடுக்க நினைப்பதை யாரால் தடுக்கவும் முடியாது, அவன் தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்கவும் முடியாது. இன்னைக்கு உள்ள சூழலை நினச்சி பாருங்கள். ஒரு கொசு கடிச்சாலே நம்மளுக்கு என்னென்ன பாதிப்பு அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நாம் பெசாண்டா போய்கிட்டு இருப்போம், நாய் வந்து கடிக்கும், அப்படிதானே? இது ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தா நம்ம வந்து பைக்கில் எதுலேயோ போய்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒழுங்காக போனாலும் எதிரில் வர்றவன் நம்மளை ஆக்சிடென்ட் பண்ணி விட்ருவான். அதனால் வரக்கூடிய விளைவுகள், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இறைவனிடத்தில் நம்ம கண்டிப்பாக என்ன செய்யலாம், துவா செய்யலாம், அப்படிதானே? அதே மாதிரி தான் இப்போ ஒரு துவாவை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். பிஸ்மில்லா ஹில்லதி லா எதுர்ரு மஸ்மிஹி சை உன் ஃபில் அர்லி வலாஃபி சமாயி வஹுவ சமியுல் அலீம் அப்படிங்கிற துவாவை காலையில் 3 தடவை, மாலையில் 3 தடவை ஓதுவோம். அல்லாஹு தாலா எந்த வித தீங்கும் இல்லாமல் நம்ம பாதுகாப்பா இன்ஷா அல்லாஹ். இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அவனுடைய பெயரோடு வானத்தில் உள்ள பூமியில் உள்ள எந்த பொருளும் தீங்கு செய்யாது. இன்னும் அவன் கேட்பவன் பார்ப்பவன் அப்படிங்கிற இந்த துவாவை அர்த்தத்தை மனசில் ஏற்றுக்கிட்டு அதை இன்ஷா அல்லாஹ் உள்ளுணர்வோடு நம்ம ஓதுவோம். அல்லாஹ் கண்டிப்பாக அதனுடைய பிரதிபலிப்பை நம்மளுக்கு தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.